Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமோட பொது தமிழுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரை வந்து நம்ம பார்க்க இருக்கோம். பொது தமிழில் கேட்கப்பட்டிருந்த ஒன் வேர்ட் ஆன்சர் பார்க்க இருக்கோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இது. நாம் எந்த ஒரு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை ரெஃபர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படியெல்லாம் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, எங்கேருந்து எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் ஒரு புரிதலும் கிடைக்கும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நாம் ரெஃபர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் டூவில் பொது தமிழில் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்பர் ஒன், அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்ன அப்படிங்கிறது. அதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா போகி. அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா போகி அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஆனால் நம்ம மற்ற விஷயங்களையும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போது அறுவடை திருநாளுக்கு உரிய சொற்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகர சங்கராந்தி, மகர சங்கராந்தி அப்படிங்கிறது, லோரி, அப்புறம் உத்ராயன், இது மூணுமே பார்த்திங்கன்னா அறுவடை திருநாளுக்கு உரிய சொற்கள். அப்போ அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் அப்படின்னு பார்க்கும்போது போகி தான். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்பர் டூ, பொருந்தா வினைமரபை கண்டறிக. பொருந்தா வினைமரபை கண்டறிக. அதில் பார்த்திங்கன்னா முறுக்கு உண்டார் அப்படிங்கிறது தான் பொருந்தா வினை மரபு. நம்ம சரியான ஆன்சர்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இப்போது அம்பு எய்தார் அப்படிங்கிறது தான் சரி இல்லையா? ஆடை நெய்தார் அப்படிங்கிறது தான் சரி. தண்ணீர் குடித்தார் அப்படிங்கிறது தான் சரி. அப்போ முறுக்கு உண்டார்ன்றது தான் வந்து தவறு. இங்கே தான் வந்து வினை மரபு பொருந்தாமல் இருக்குது. அதுதான் பொருந்தா வினை மரபை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. முறுக்கு உண்டார் அப்படிங்கிறது தான் பொருந்தா வினை மரபு இங்கே. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மேதை அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேதை அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் பேதை. ஓகே, அதுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தளர்ந்து, வீழ்ச்சி, தோல்வி. இதெல்லாம் எங்கேயாவது எதிர்ச்சொல் மாதிரி தெரியுதா நமக்கு? இல்லை இல்லையா? பேதை அப்படிங்கிறது தான் மேதைக்கான எதிர்ச்சொல். ஓகேவா? ஓகே, அந்த லாஸ்ட் ஆப்ஷன் இ இருக்கு இல்லையா, அது விடை தெரியவில்லைன்னு இருக்கும். அதனால் அது வந்து நான் படிக்கல. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஃபோர்த் கொஸ்டின் என்னன்னா, புனையினும் புல்லென்னும் நட்பு. புனையினும் புல்லென்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ரொம்ப நாம் மைன்யூட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். எந்த மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள். புனையினும் புல்லென்னும் நட்பு. இது வந்து திருக்குறளில் இருக்கக்கூடிய வரின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி செய்யுள் பகுதியிலேருந்து தான் கேட்பாங்க வரிகள்லாம். அந்த திருக்குறள்லேருந்து எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. சரிங்களா? புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். ஓகேவா? அவங்க புல் என்பதற்கு அது புல்லுனா என்னன்னு கேட்கல, அந்த புல் என்பதற்கான பொருத்தமான எதிர்ச்சொல்லை வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அங்கே தான் வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போது அதுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மேலான. மேலான புல் அப்படின்னா மேலான. அப்போது புல்லுக்கான பொருத்தமான சொல் அப்படின்னா தரமில்லாத. புல்லுனா தரமில்லாத சொல் அப்படின்னு அர்த்தம். புல் அப்படிங்கிறது வந்து தரமில்லாத. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்கும்போது மேலான. அதுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? தாழ்ந்த, தரமில்லாத, நடுநிலையான, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பட் இதற்கான ஆன்சர் மேலான. புல் அப்படின்னா தரமில்லாத அப்படின்னு அர்த்தம். தரமில்லாத அப்படின்னா மேலான அப்படின்றது எதிர்ச்சொல்லாக வரும். சரிங்களா? ஓகே. நம்பர் ஃபைவ், புத்துயிரூட்டி பிரித்து எழுதுக. புத்துயிரூட்டி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பிரித்து எழுத சொல்கிறாங்க. சரிங்களா? அதற்கான ஆன்சர் புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஆன்சர். புத்துயிர் ஊட்டி அப்படின்னா புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி அப்படிங்கிறது தான் வரும். ஓகேவா? இங்கே வேறு என்னென்ன ஆப்ஷன்? புதுமை ப்ளஸ் உயிரூட்டி, புது ப்ளஸ் my plus உயிரூட்டி, இந்த மாதிரிலாம் நம்ம பிரித்து பார்த்துருக்கோமா? கண்டிப்பாக கிடையாது. இந்த பாருங்கள், புது ப்ளஸ் உயிரூட்டி இந்த மாதிரியா பிரிப்போம் நாம? கிடையாது இல்லையா? இதுதான் ஆன்சர், புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்பர் சிக்ஸ், கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல். எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். செய்யுள்லேருந்து ரெண்டு லைனை எடுத்து கேட்டிருக்காங்க. இது வந்து எங்கேருந்து வருது, இந்த அடிகள் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்குறாங்க. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் நாலடியார். சரிங்களா? நாலடியாரில் தான் இந்த வரிகள் வருது. கல்வி அழகே அழகு, என்றும் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்றும் இந்த வரிகள் நாலடியாரில் தான் வருது. ஓகேவா? இது வந்து திருக்குறளில் வருதான்னு கேட்டிருக்காங்க, திரிகடுகத்தில் வருதான்னு கேட்டிருக்காங்க, நான்மணிக்கடிகையில் வருதான்னு கேட்டிருக்காங்க. பட் இதோட ஆன்சர் என்னென்னா நாலடியார். நாலடியாரில் தான் இந்த மாதிரியான வரிகள் வரும். கல்வி அழகே அழகு, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு வரிகளை கொடுத்து அது எந்த நூலில் வருதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம வந்து நாலடியார்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் பழமொழி நானூறு. இது வந்து இந்த வரி வந்து எங்கேருந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த இந்த லைன் சரிங்களா, இந்த லைன் வந்து எந்த நூலில் வருதுன்னு சொல்லிட்டாங்க. பழமொழி நானூறு அப்படிங்கிற நூலில் தான் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் அப்படின்னு வருதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து புகவா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? புகவா அப்படின்னா உணவு அப்படிங்கிறது தான் பொருள். சரியா? புகவா அப்படிங்கிறதுக்கு உணவு அப்படின்னு பொருள். அதுக்கு வேறு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? நீர், காற்று, பொருள், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பட் புகவா அப்படின்னா உணவு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர் இங்கே. இதையே கூட வேறு எப்படி வேணாலும் அவங்க மாற்றி கேட்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த வரிகள் வந்து பழமொழி நானூறுலேருந்து வருது. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால். ஓகேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட், முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. இங்கே வந்து என்றன்னு வரணும், ரா வரணும், அது ரூன்னு கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. அறவுரை கோவை அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. அறவுரை கோவை. இதுக்கு வேறு என்னெல்லாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா நீதிநெறி கோவை, அறம் பாடும் கோவை, நல்வழி கோவை, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பட் இதற்கான சரியான ஆன்சர் அறவுரை கோவை அப்படிங்கிறது தான். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், பொம்மல் என்பதன் பொருள். பொம்மல் என்பதன் பொருள் பொம்மல் என்பதன் பொருள் என்னன்னா சோறு. சோறு அப்படிங்கிறது தான் பொம்மலுக்கான பொருள். சோறு அப்படின்னா பொம்மல், பொம்மல் அப்படின்னா சோறு. இப்போ அதை வேறு எப்படிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அரிசி கொடுத்துருக்காங்க, பொங்கல் கொடுத்துருக்காங்க, கம்பு கொடுத்துருக்காங்க. பட் பொம்மல் அப்படின்னா சமைக்கப்பட்ட உணவு, சோறு. அதுதான் வந்து அங்கே சரியான ஆன்சராக இருக்குது. சரிங்களா? ஓகேங்க. நம்பர் டென், திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசர். தஞ்சை ஞான பிரகாசர் திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர்.
தஞ்சை ஞானப்பிரகாசர். அது அதற்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பரிமேல் அழகர், பாரதிதாசன், பாரதியார் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இதற்கான சரியான ஆன்சர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். ஓகேவா? ஓகேங்க. இந்த ஒரு பத்து கொஸ்டின் வந்து நீங்கள் திரும்ப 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 நல்லா படித்து மெமரி பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் ஆன்சர் போக ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலும் பதில் அளிக்க முடியும். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை ரெகுலராக நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா லெவன்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இப்போ நிறைய கொடுத்தா உங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்பர் லெவன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண இருக்கோம். ஓகேவா? Okay, thank you so much. Tata, bye bye.